வணக்கம். ஜக்கி என்று சொல்லக்கூடிய போலி சாமியார் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். இவனுடைய ஆசிரமத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு வீடியோ இன்றைக்கு உலகம் முழுசா மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோ வந்து ஹிந்தியில் இருக்குது, ஆனால் இங்கிலீஷில் சப்டைட்டில் இருக்குது. அந்த வீடியோ எதை சொல்லுது அப்படின்னா, இளம் பெண்களுக்கு அங்கே தீட்சை அளிக்கக்கூடிய நிகழ்வு நடக்குது. அப்போது அந்த பெண்களுடைய மேலாடை நீக்கப்படுகிறது. மேலாடையை நீக்கச் சொல்லும்போது அந்த பெண்கள் தர்ம சங்கடமாக நெளிவதை நாம் பார்க்க முடிகிறது. இதை கண்டித்து யோகியினுடைய ரெண்டு பக்கமும் ரெண்டு பெண்கள் இருப்பாங்க. நீங்கள் வழக்கமாக பார்த்தீங்கன்னா தெரியும், வலது இடது கரமாக செயல்படக்கூடிய இரண்டு பெண்கள். இந்த இரண்டு பெண்களும் யோகியினுடைய மன்னிக்கவும் ஜக்கி வாசுதேவனுடைய இந்த செயலை கண்டித்து இமெயில் எழுதியிருக்கிறாங்க. இந்த இமெயில் ஆதாரத்தை ஒரு நபர் வெளியிட்டிருக்கிறார். அவர் பேர் வந்து ஷியாம் மீரா சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். அப்போ இந்த ஆதாரத்தினுடைய அடிப்படையில் ஜக்கி வாசுதேவ போஸ்கோ சட்டத்தின் கீழ் கைது செய்ய முடியும். ஏற்கனவே ஜக்கியினுடைய அந்த ஆசிரமம்ங்கிற பேரில் நடத்தக்கூடிய இடத்துல ஏராளமான பாலியல் வன்முறைகள், கொலைகள் நடந்திருப்பதற்கான ஆதாரங்களை தமிழகத்தினுடைய மிக முக்கியமான நாளிதழ் உட்பட வார இதழ் உட்பட பல்வேறு நேரங்களில் அவங்க வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இவற்றிலிருந்தெல்லாம் தப்பிப்பதற்கு தான் ஜக்கி என்று சொல்லக்கூடிய இந்த போலி சாமி இவன் என்ன பண்றான் அப்படின்னா, அமித்ஷாவை இங்கே கூட்டிட்டு வரான். இப்போ நான் என்ன கேட்குறேன், அமித்ஷா இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதற்கு பிறகு 2 நாட்களாக உங்களுக்கு தெரியும், கோவையில் இந்த ஆசிரமத்து பக்கத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அமித்ஷாவினுடைய போஸ்டர் தான். ஜக்கியினுடைய இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வரக்கூடிய ஜக்கியும் அமித்ஷாவும் சேர்ந்து இருக்கக்கூடிய போஸ்டர் தான் மிகப்பெரிய அளவில் வைரலாகிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், இதே ஜக்கியினுடைய ஆசிரமத்தில் நடந்த பாலியல் வன்முறைகள், அதே மாதிரி பெண் பிள்ளைகளை கட்டாயப்படுத்தி அழைத்து சென்றபோது அவர்களுடைய பெற்றோர்கள் கொடுத்த பேட்டிகள், இதெல்லாம் வந்து வட இந்தியாவிலே மிகப்பெரிய அளவில் வைரலாச்சு. அங்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் ஜக்கியினுடைய இந்த போலித்தனத்தை தோலுரித்து காட்டினார்கள். அப்படி மிக மோசடியாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய jaggi vasudev என்று சொல்லக்கூடியவனுடைய நிகழ்வுல இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா கலந்துகிட்டது வந்து இன்றைக்கு வட இந்தியாவிலே மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அமித்ஷா இதுக்கு போய் எப்படி கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பேசியிருக்கிறாங்க. இப்போ நம்ம அமித்ஷாவையும் மோடியையும் ஆதரிக்கக்கூடிய நபர்களிடம் நம்ம பேச வேண்டியது ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் எல்லாம் என்ன சொல்கிறீங்க, ஆர்எஸ்எஸ்காரன் என்ன சொல்கிறேன்னா, இந்துக்களை ஒன்றுபடுங்கள், இந்துக்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு தானே இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை வந்து ஏமாத்திட்டு இருக்கிறானுங்க. நான் என்ன கேட்குறேன், இந்து பிள்ளைகளுக்கு தான் போலி சாமியாராக இருக்கக்கூடிய ஜக்கி வாசுதேவனால் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படுகிறது. இந்துக்களுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பு இல்லையா? இந்த ஆசிரமம் நடத்தி இருப்பதன் மூலமாக இந்த ஆசிரமத்துக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் வெளிவரும் போது அதனால் பாதிக்கப்படக்கூடியது பூரா இந்து பிள்ளைகள் தான். அப்போ இந்து பிள்ளைகளுக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சாமியாருடைய போர்வையில் இருக்கக்கூடிய ஜக்கி வாசுதேவின் மீது அல்லது அவனை எதிர்த்து ஏன் ஆர்எஸ்எஸ்ஓ பாஜகவோ குரல் கொடுக்கல, ஏன் எதிர்த்து பேசலை?
ஆனால் அவனை ஆதரிக்கிற மாதிரி அவனுடைய நிகழ்ச்சியிலெல்லாம் போய் கலந்துக்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்குதே அப்படின்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து மக்கள் கேட்கிறாங்க. மோடியை பார்த்து, அமித்ஷா பார்த்து, இதில் போய் நீ எப்படி கலந்துப்ப அப்படின்னு கேட்குறாங்க. அதில் நியாயம் இருக்குதானே? இல்லை, இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுக்குள்ளாகி இருக்கக்கூடிய ஒரு இடம், அதனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய சாமியார் வேடத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தன், அப்போ அவனுக்கு எதிராக வந்து நீங்கள் செயல்படணுமே ஒழிய அவனுக்கு ஆதரவாக அவங்க நடத்தக்கூடிய நிகழ்வுல எல்லாம் போய் கலந்துக்கிறீங்கன்னா எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு இந்திய மக்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து மக்கள் மோடி, அமித்ஷாவையும் RSSையும் பார்த்து கேட்குறாங்க. ஆனால் அவங்கள்ட்ட பதில் இல்லை, அவங்க அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா போலி சாமியார்களை காப்பாற்றுவதற்கென்றே பிஜேபி வந்து கட்சி நடத்திட்டு இருக்கிறாங்கிறது கூட மக்கள் சொல்லிக்கிறாங்க. இப்போ இன்னொரு செய்தி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த jaggi vasudev நடத்தி இருக்கக்கூடிய அந்த சிவராத்திரி நிகழ்வின் போது அமித்ஷா பேசுறதுக்காக ஒரு மேடை தயார் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த மேடையில் நம்முடைய இந்தியாவுடைய நினைவு இந்த சின்னம் இருக்கிறது அல்லவா, 4 சிங்கங்கள் அடங்கிய இந்த ஸ்தூபியினுடைய சின்னம், அந்த சின்னம் வைக்கப்பட்டிருக்கிறது. இது அரசாங்க நிகழ்வா? ஒரு சாமியார் போர்வையில் இருக்கக்கூடியவன் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வுல இந்த சின்னத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற கேள்வியும் இன்றைக்கு வலுவாக எழுந்திருக்கிறது. மொத்தத்தில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மர்மமாக இருக்கக்கூடிய ஜக்கி வாசுதேவனுடைய ஆசிரமம், அது நடத்தக்கூடிய நிகழ்வுல அமித்ஷா மாதிரியான ஒரு நபர் கலந்துகிட்டது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. நீங்க பாருங்களேன், எவ்வளவு பெரிய வியாபாரத்தை இதன் மூலம் பண்றான். சிவராத்திரி என்று சொல்லக்கூடிய விஷயத்தை எவ்வளவு பெரிய வியாபாரமாக இவன் மாற்றி இருக்கிறான். மக்களுடைய உணர்வுகளை வியாபாரமாக மாற்றி அதன் மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடிய அயோக்கியத்தனத்தை சாமியார் போர்வையிலிருந்து செய்து கொண்டிருக்கிறான் ஒருத்தன். இதை கண்டிப்பதற்கு கூட வக்கில்லாம இவனுங்கெல்லாம் கட்சி நடத்திட்டு இருக்கிறானுங்க. அதுவும் இந்துக்களுக்கான கட்சின்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கோபம் இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த இமெயில், வெளிவந்திருக்கக்கூடிய இமெயில் ஆதாரத்தை வைத்து jaggi vasudev கைது செய்யப்படலாம். இதற்கு முன்னாடி அவன் கைது செய்யப்படணும். ஆனால் இந்த கைதிலிருந்தெல்லாம் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த பிஜேபி என்று சொல்லக்கூடிய இந்த ஆட்சியாளர்களிடமும் இது அதிகார வர்க்கத்திடமும் வந்து ஒட்டி உறவாடி கொண்டிருக்கிறான். அவன் வந்து எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அவன் மீது வழக்கு பதிவு செஞ்சு அவனுக்கு ஆயுள் தண்டனை வரைக்கும் கொடுப்பதற்கான மிகப்பெரிய குற்றங்கள் அவனுடைய ஆசிரமத்தில் அவனால் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதான் பெரும்பாலான ஊடகங்கள் எழுதி கொண்டிருக்கக்கூடிய விஷயம். அதுலேயும் துணிச்சலா நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஊடகம் தொடர்ந்து அவனை அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறது இல்லையா? தொடர்ந்து அவனுடைய பித்தலாட்டங்களை அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறது. அவனை பற்றி கடந்த புத்தக கண்காட்சியில் ஒரு மிக முக்கியமான புத்தகம், அதாவது இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் எப்படி கையகப்படுத்தினான் இல்லையா? அதாவது காடு அப்படிங்கிற இடம் எல்லோருக்கும் பொதுவான இடம், அதை எப்படி வளைச்சு போட்டான், அதுக்கு யாரை யாரையெல்லாம் பார்த்தான், எப்படியெல்லாம் அதை செஞ்சான் அப்படிங்கிறதுக்கு ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தக்கூடிய ஆவணங்கள் அடங்கிய ஒரு புத்தகம் கடந்த புத்தக கண்காட்சியில் வெளியிட்டதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ இவ்வளவு பெரிய ஆதாரங்கள் இருந்த பிறகும் ஜக்கி இன்னமும் வெளியே சுத்திட்டு இருக்கிறான், இந்த மாதிரி ஏமாத்திட்டு இருக்கிறான் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகார வர்க்கங்கள் தான் பிரச்சனையா இருக்கு இல்லையா? கைது செய்து உள்ள போடணும். இவ்வளவு பெரிய சர்வசாதாரணமாக ஒரு ஆசிரமம் நடத்திட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு துணிச்சல் எங்கேருந்து வரும்? இப்போ அதிகார வர்க்கத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதா, அவன் சப்போர்ட் இருக்கிறதுனால தானே அவன் அதை தொடர்ந்து பண்ண முடியுது. அப்போ இதை இல்லாமலாக்கணும் அப்படின்னு இந்திய மக்கள் விரும்புகிறாங்க. குறிப்பாக அமித்ஷா இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது பிஜேபிக்காரங்களில் பல பேருக்குமே பிடிக்கல அப்படிங்கிறதா இன்றைக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஏன்னா அந்த அளவிற்கு பல பேருக்கு ஜக்கி வாசுதேவனுடைய ஆசிரமத்தில் ஜக்கி என்ன பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.